இவர் ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நேர் எதிரி அப்படிங்கிறாருன்னா, இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தான் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் உருவானதாக வரலாறு.
முதலமைச்சரா ஆவாரா சார் விஜய் அவர்கள் வந்து?
முதலமைச்சர் ஆவார் கண்டிப்பாக. கனவுல நானும் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு சின்ன பிள்ளைகள்லாம் வந்து உங்களுக்கு கட்டுரை எழுதுவோம்ல, நான் முதலமைச்சர் ஆனால் அப்படிங்கிற மாதிரி. யாருக்கும் கனவு காண உரிமை உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதை போல் கனவு காணுங்கள், அது ஒரு நாள் வெற்றியை தரும். தங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணியாக வருபவர்களை வைத்துக்கொண்டு அதிகமான வந்து மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கு உள்ள கட்சியாக காட்டிக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் ஆனால் எந்த கட்சியும் இது வரைக்கும் அதை வந்து இவங்களை திரும்பி கூட பார்க்கல அப்படிங்கிறதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே முதலமைச்சர் ஆகலாம், முதலமைச்சராக வேண்டிய வந்து கனவு இருக்கலாம், அதற்குரிய வாய்ப்புகள் கூட இருக்கலாம், நான் அதை தவறாக சொல்ல. ஆனாலும் கூட கட்சி தொடங்கி நேற்று தொடங்கிய கட்சிக்கு நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்கிறத தான் நம்ம எதிர்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் நடிக்கலாம், வேறு துறைகளில் ஈடுபடலாம். ஆனால் உங்களுக்கு முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ பொறுப்பேற்கக்கூடிய நபர்கள் வந்து அரசியலில் குறிப்பாக வேறு திரைப்படங்களில் வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. ஏன்னா பொது ஊழியர்னு வர்றாங்க. ஜனநாயகன் திரைப்படம் என்னுடைய கடைசி திரைப்படம், சினிமாவில் வந்து நான் கடைசி திரைப்படம், இதன் பிறகு நான் அரசியலுக்கு சென்று விட்டேன், அதனால் எனக்கு வந்து வேறு திரைப்படங்கள் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காரு. பொதுமக்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது கூட அவங்கள சந்திக்க போகாமல் அவங்களையும் பனையூருக்கே வர வச்சு நிவாரணங்கள் கொடுக்கறது என்பது நாம் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறோம். மற்ற கட்சிகளை பொறுத்து பொதுக்குழு செயற்குழு மாநாடுலாம் கூட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்புறோம்.
ஜூலை 4ஆம் தேதி மாநில செயற்குழு நடக்கிறதா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க சார்.
தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்ட பிறகு மாநாடு, பொதுக்குழு, அடுத்ததாக செயற்குழு. செயற்குழு என்பது அந்த குறிப்பிட்ட உறுப்பினர்களோடு தொடங்கி கட்சியினுடைய முக்கியமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை உறுதி செய்வதற்காக கூட்டப்படுகிற ஒரு கூட்டம். அதுதான் உங்களுக்கு ஜூலை 4 பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் புஸ்ஸி ஆனந்த் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பொதுவாக ஒரு கட்சி தொடங்கப்பட்டதுக்கு பிறகு பொதுக்குழு, செயற்குழு, மாநாடு இதெல்லாம் தொடர் நடவடிக்கை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த செயற்குழுவில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முக்கியமான கூட்டமாக இந்த ஜூலை 4 உள்ள செயற்குழு கூட்டம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிற வகையில் ஒரு கட்சியாக ஒரு தமிழக மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்ற தமிழக வெற்றி கழகம் என்று முடிவு செய்துவிட்டால் அது குறித்து சரியான முறையில் மக்களிடையே வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதை பலமுறை சொல்லியிருக்கிறோம். மற்ற கட்சிகளை பொறுத்து பொதுக்குழு, செயற்குழு, மாநாடுலாம் கூட்டுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம எழுப்புறோம்.
இந்த ஜூலை 4ஆம் தேதி நடக்க போற இந்த செயற்குழுலேயே பனையூர்ல தான் நடக்குதுன்னு சொல்றாங்க சார்.
செயற்குழு
பனையூர் பண்ணையாருன்னு அவரை ஆல்ரெடி இன்டர்நெட்ல போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. இந்த இருக்கிற இடத்துல ஏன் அந்த பனையூர் பனையூர்னாவே எல்லாரும் அங்கேயே நடத்துறாரு? அவருக்கு அங்கே ஏதாவது செட் ஆயிருச்சா சார்?
இல்லை, பனையூர் அப்படிங்கிறது அவர் இருக்கிற இடம். அந்த பகுதி வந்து அவருக்கு வசதியாக என்னென்னு சொல்கிறேன், ஒரு கட்சி தொடங்கிய பிறகு அவரவர்களுடைய வசதிக்கு தகுந்தாப்புல ஒரு இடங்களை தீர்மானிப்பார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்ரீவாரு கல்யாண மண்டபத்தில் பொதுக்குழு செயற்குழுலாம் கூடும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியிலேயே அவங்களுக்கு வந்து அங்கே உள்ள அரங்கம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அண்ணா அறிவாலயம் அதுக்குள்ளேயே வந்திருக்கு, அதற்கான பொதுக்குழு கூட்டுற அளவுக்கு பெரிய இடம் இருக்குது. அப்படியும் கூட இந்த முறை பார்த்தீங்கன்னா மதுரையில் பொதுக்குழு கூட்டினாங்க. யார் எங்கே பொதுக்குழு கூட்டணும் செயற்குழு கூட்டணும் கட்சியோட விருப்பம். அது தனியார் ஹோட்டலில் கூட சில நேரங்களில் கூட்டலாம். வரக்கூடிய தொண்டர்களும் அவர்களுடைய பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட தலைவர்களும் எவ்வளவு பேர் வர்றாங்க பொறுத்து அந்த இடம் தீர்மானிக்கப்படும். இந்த பனையூரில் செயற்குழு கூடுறதை கூட நான் தவறாக நினைக்கல. என்ன காரணம்னா அது வந்து அவங்களுக்கு கட்சி நடவடிக்கை. ஒரு கட்சி நடவடிக்கையில் கட்சியோட செயற்குழு பொதுக்குழுங்கிறது அவங்க எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஆனாலும் கூட அவர் ஏற்கனவே ஒரு முறை செஞ்சார் இல்லையா, திருவண்ணாமலையில் வந்து இந்த நிவாரணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிலச்சரிவில் உங்களுக்கு வெள்ளம் வரும் போதெல்லாம் அந்த குறிப்பிட்ட நபர்கள் கூட பனையூருக்கு வர வச்சு தான் நலத்திட்ட உதவிகளை கொடுத்தார். அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். நீங்கள் கட்சி நடவடிக்கைகளோ உங்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளோ செய்கிறத பற்றி பிரச்சனை. ஆனால் ஒரு பொதுமக்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது கூட அவங்கள சந்திக்க போகாமல் அவங்களையும் பனையூருக்கே வர வச்சு நிவாரணங்கள் கொடுக்கறது என்பது நாம் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறோம். அதே போல் கட்சியில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை கட்சி சார்ந்தது. ஆனால் பொதுமக்களுக்கு என்று வரும்போது விஜய் அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஜனநாயகன் தான் என்னோட கடைசி படம்னு சொல்லியிருந்தாங்க சார். ஆனா இப்ப சமீபமா நடிகை, அந்த படத்தில் நடிச்ச ஒரு நடிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் கிட்ட இந்த மாதிரி நான் கேட்டேன், இது வந்து உங்களோட கடைசி படமா அப்படின்ட்டு. அதுக்கு விஜய் அவர்கள் வந்து, நான் வந்து ஒரு கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்பு போற வரைக்கும் என்னோட நடிப்பை நான் தொடர்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இந்த குளறுபடி எதனால வருது சார்?
பொதுவாக ஒரு சில செய்திகளை சொல்லிடுறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஜனநாயகன் திரைப்படம் என்னுடைய கடைசி திரைப்படம், சினிமாவில் வந்து நான் கடைசி திரைப்படம், இதன் பிறகு நான் அரசியலுக்கு சென்று விட்டேன், அதனால் எனக்கு வந்து வேறு திரைப்படங்கள் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கார். அதாவது இது எப்படின்னா, ஜனநாயகன் திரைப்படத்தோடு நான் வந்து சினிமாவிலிருந்து முழுக்கு போட்டுட்டு அரசியலுக்கு போயிட்டேன். அரசியலில் வந்து எனக்கு நான் தேர்தல் வந்து சந்தித்ததுக்கு பிறகு தேர்தலில் பொதுவாக வந்து உங்களுக்கு ஒரு வரைமுறை, அதாவது அது விதிகளாக இல்லை, சட்டத்தின்படி இல்லை, ஆனாலும் கூட ஒரு முதலமைச்சர் உள்ளிட்ட பெரிய பதவிகளுக்கு, அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளுக்கு வர்றவர்கள் வந்து நடிக்கக்கூடாது. இது வந்து ஒரு நடைமுறை. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் நடிக்கலாம், வேறு துறைகளில் ஈடுபடலாம். ஆனால் உங்களுக்கு முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ பொறுப்பேற்கக்கூடிய நபர்கள் வந்து அரசியலில் குறிப்பாக வேறு திரைப்படங்களில் வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. ஏன்னா பொது ஊழியர்னு வர்றாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் சொல்லுகின்ற செய்தி என்னென்னா, நான் முதலமைச்சராக ஆகிட்டால் நடிக்க மாட்டேன், ஒருவேளை எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா நான் நடிப்பேன்.
முதலமைச்சரா ஆவாரா சார் விஜய் அவர்கள் வந்து?
முதலமைச்சர் ஆவார் கண்டிப்பாக கனவுல.
நானும் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு சின்ன பிள்ளைகள்லாம் வந்து உங்களுக்கு கட்டுரை எழுதுவோம்ல, நான் முதலமைச்சர் ஆனால் அப்படிங்கிற மாதிரி. யாருக்கும் கனவு காண உரிமை உண்டு. இன்னும் சொல்லப்போனால் அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதை போல் கனவு காணுங்கள், அது ஒரு நாள் வெற்றியை தரும்.
நீங்கள் சொல்கிறது பார்த்தா இந்த கருணாஸோட ஒரு படத்தில் நான் அம்பானி வருவார் அப்படின்னு சொல்கிறார்ல சார்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது விஜய் அவர்களுடைய கனவும் வந்து அவரை பொறுத்தவரை முதலமைச்சர் ஆவதற்கு கனவு காண்கிறார். அது நடக்குமா நடக்காதுன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
சார், அதே நீங்க சொல்றத பார்த்தா இந்த கருணாஸ் ஒரு படத்துல நான் அம்பானியாவேன் நான் அம்பானியாவேன்னு சொல்லுவாங்களே சார், அந்த மாதிரி இருக்குன்னு.
ஆமாம், அந்த மாதிரி தான். அதாவது என்னென்னா, இப்போ அரசியலுக்கு ஏன் அவர் வந்து புதியவராக இருந்தாலும் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார். இப்போ நான் இப்போ ஏற்கனவே ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். அவருடைய தந்தையார் எஸ்.ஏ. சந்திரசேகரன் பொறுத்தவரை அரசியல் விழிப்புணர்வு உடையவர். டாக்டர் கலைஞர், ஜெயலலிதா அம்மையார் அவங்களோடலாம் கொஞ்சம் பழகினவர், நெருங்கி பழகியவர். அந்த அடிப்படையில் அவருக்கு அரசியல் குறித்த புரிதல் உண்டு. ஒருவேளை எஸ்.ஏ. சந்திரசேகரன் இருந்திருந்தால் பையனுக்கு வந்து அவங்க மகனுக்கு சரியான ஆலோசனைகளை வழங்கியிருப்பாரோ அப்படிங்கிற எனக்கு வந்து அதற்கான சந்தேகம் உண்டு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் நீங்கள் முதலமைச்சர் ஆவீங்கன்னு இவரை பொய்யா தான் சொல்ல முடியும். அதாவது என்னை பொறுத்தவரைக்கும் யாருக்குமே முதலமைச்சர் ஆகலாம், முதலமைச்சராக வேண்டிய வந்து கனவு இருக்கலாம், அதற்குரிய வாய்ப்புகள் கூட இருக்கலாம், நான் அதை தவறாக சொல்ல. ஆனாலும் கூட கட்சி தொடங்கி நேற்று தொடங்கிய கட்சிக்கு நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆவேன்னு சொல்கிறத தான் நம்ம எதிர்க்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது விஜய் அவர்களுக்கு வந்து அவரே சொல்கிற மாதிரி நான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னார்னாவே நான் முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். தேர்தலுக்கு வந்து நான் வெற்றி பெறுவேன்னு சொல்கிறது வந்து பொதுமக்களை வந்து குழப்பி விடுறதுக்காகவும் கூட்டணி கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்காகவும் தான். இப்பொழுதும் நான் சொல்கிறேன், அதிகபட்சமாக ஒரு 5-6% வாக்குகள் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு வரும். இது கூட்டணி சம்பந்தமான பிரச்சனைகளை தொடர்ந்து அவர்கள் வந்து எழுப்புவதற்கான காரணம் என்னென்னா, தங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணியாக வருபவர்களை வைத்துக்கொண்டு அதிகமான வந்து மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கு உள்ள கட்சியாக காட்டிக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் ஆனால் எந்த கட்சியும் இது வரைக்கும் அதை வந்து இவங்களை திரும்பி கூட பார்க்கல அப்படிங்கிறதான் உண்மை. அரசியல் ரீதியாக பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் முற்றிலும் தோல்வி அடைந்து விட்டன.
2026 தேர்தலுக்கு ஒரு வருட காலமே தான் இருக்கு. அப்படின்னு இருக்கிறப்ப தவெகவோட டைரக்ட் எதிரின்னு டிஎம்கேவை டைரக்டாவே சொல்லியிருக்காரு அவரு. அப்படி இருக்கிறப்ப டிஎம்கே நிக்கிற அந்த கொளத்தூர் தொகுதியோ இல்லை சேப்பாக்க தொகுதியோ விஜய் நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா இல்ல? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றீங்களா சார்?
இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இவர் ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய நேர் எதிரி அப்படிங்கிறாருன்னா, இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தான் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் உருவானதாக வரலாறு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தவெக உருவாகவில்லை. தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு ரசிகர் மன்றமாக இருந்து அவரால் கட்சியாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரி, எங்களுடைய முதன்மையான எதிரி அப்படின்னு சொல்லும்போது மக்கள் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையான ஒரு கட்சி போல தமிழக வெற்றி கழகம், அதனால தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து சொல்கிறாங்க ஆனாலும் கூட அவர்கள் வந்து கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நின்று வென்ற கொளத்தூர் தொகுதியிலையோ அல்லது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் வென்ற சேப்பாக்கம் தொகுதியிலேயோ விஜய் நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த தொகுதியில் அவங்க ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகள். அந்த வெற்றி பெற்ற தொகுதிகளில் இவர் எடுத்தெடுப்பிலே முதல் முறையாக எம்எல்ஏவுக்கு நிற்கிறவர் வந்து அவர் வெல்லக்கூடிய தொகுதியை தான் பார்ப்பார் ஒழிய கடும் போட்டி இருக்கக்கூடிய கொளத்தூர் தொகுதியிலோ சேப்பாக்கம் தொகுதியிலோ கண்டிப்பாக தேர்வு செய்ய மாட்டார். இன்னொன்று, அவங்க கட்சியிலே அவர் ஒருத்தர் ஜெயிச்சு போகிறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதை கூட தடுத்துக்குவாரா அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் வேறு தொகுதிகளை தான் கேட்பார்.
சார், மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கணம்தோறும் இணைந்திருங்கள் கணம் தொலைக்காட்சி. உங்கள் கணம் தொலைக்காட்சி எப்பொழுதும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.